பார்த்து ஃபோனை உடச்சிட்டு அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி செய்ய மாட்டேன், அதனால வந்து தொழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்க கொட்டி விட்டுட்டேன்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இருக்காத, டென்ஷன் ஆயிரும்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இப்பதான் இவங்க கிட்ட பாத்தியில தோசை எப்படி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நிலைமைய பாருங்களேன். ஸ்கின் கேர் பண்ண போறோம். இப்போ டைம் இப்போ 11 o'clock ஆச்சு. நம்ம இங்கிருந்து கிளம்பிட்டோம். இப்போ யூனிஃபார்ம் வந்து கொடுத்துட்டாங்க. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோங்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு என்னோட DIML அப்படி சொல்லி சொல்ல முடியாது, என்னோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. எஸ், இன்னைக்கு வந்து ஜும்மா டே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, முஸ்லீம்ஸ்ல சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அண்ட் அன்ஷா வந்து உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அப்படியே எழுப்பினேன். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு மேபி இன்னைக்கு நம்ம வீட்டில தான் ஷூட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா வந்து அன்ஷாக்கு வந்து இன்னைக்கு தான் லாஸ்டா வந்து அந்த கம்பி வந்துட்டு இன்னொன்று ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்விசிபிள் கம்பி வந்து போடணும், இன்னொரு 1 இயருக்கு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 2 வருஷம் போட்டதே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அவங்களுக்கு. இன்னும் ஒரு வருஷம் எப்படி போட போறாங்க தெரியல. பட் அது அப்பப்போ நம்ம கழட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க பெர்மிஷன் கேட்கறாங்க. பெர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம கேரளா போவோம், இல்லை அப்படின்னா நம்ம வீட்ல என்னென்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் நீங்க பார்ப்பீங்க. அன்ஷா வந்து நான் வந்து எழுப்ப போறேன். ஃபர்ஸ்டே எழுப்பி இந்த ஃபோன் பண்ணி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஃபோனை உடச்சிட்டு அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் போய் வந்து எழுப்ப போறேன். டைம் வந்துட்டு கரெக்டாக ஒரு 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் 7 o'clock 6 o'clockலேருந்து அலாரம் அடிச்சிட்டு இருக்கு. எப்போ இந்த டைம் தான் எந்திரிப்பேன்னா, இந்த டைமுக்குலாம் நான் எந்திரிக்க மாட்டேன் சுத்தமாக. நான் ஒரு 9 மணிக்கு எந்திரிப்பேன். 9லேருந்து ஒரு 9:30க்குள்ள டக்குன்னு எல்லாத்தையும் செய்வேன். முடிஞ்ச அளவு செய்வேன். காலையிலத்துக்கு டிஃபன் செய்ய மாட்டேன், மோஸ்ட்லி செய்ய மாட்டேன். பட் இன்னைக்கு வந்து நான் செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பிட அனுப்ப முடியாது இல்லையா, அதனால. அன்ஷா இப்போ தூங்கிட்டு இருக்கு. நம்ம போய் வந்து அன்ஷாவை எழுப்புறதுக்கு என்கிட்ட ஒரு செம்ம ஐடியா இருக்கு, போய் பார்ப்போம். சரி வாங்க பார்ப்போம். எல்லாம் தூங்கிட்டு இருக்கு, இப்போ எந்திரிச்சிச்சான்னு தெரியல. பார்த்தீங்களா, ஃபோனை பிடிச்சிக்கிட்டே தூங்கிட்டு இருக்கு. நம்ம லக்கி தான் எட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஏய் லக்கி, ஃபோனை ஃபோன் பண்ண அப்படின்னு சொன்னா ஃபோனை பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கு. ஸ்க்ரீனை நல்லா திறந்து விட்டாதான் வெளிச்சத்துக்கு எந்திரிக்குங்க. அப்போ எந்திரிக்கல, இவன் ஒருத்தன் தான் உட்காந்துட்டு இருக்கான். டே தங்கம் பசிக்குதா?
லைட்டாக எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த டைமில் நான் செம்ம ஒரு ஐடியா வச்சுருக்கேன், அதை தான் பண்ண போகிறேன். ஐயோ, இது இங்கே வைக்கிறேன்னு சொல்லி தண்ணி இங்கே கொட்டி விட்டுட்டேன் கீழே போல. பயந்துட்டான் நம்ம லக்கி. ஸ்டாண்டில் வைக்க முடியலன்னு சொல்லிட்டு இதில் இப்படி வச்சேன், பார்த்தா நல்லா இங்கே தண்ணி ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டேன். டைம் வேற ஆச்சு, இன்னும் சமைக்க கூட இல்லை. இந்த இடத்த என்ன பண்ணுறது? சரி, சாக்கு போட்டு விட்டுட்டோம். ஸோ இதுதான் என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட். இன்னைக்கு தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தேன். என்ன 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 ரியாக்ட் பண்ணுவாங்க எனக்கு தெரியல. நீ என்ன சார், நான் அவங்களுக்கு பர்மிஷன் தானே கேட்க சார், நீ இப்படி தூங்கிட்டு இருக்க, எப்படி எழுப்புறதோ?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அமைதியா இரு, தலைவலிக்குது.
அது நீ, நான் கிடையாது மண்டை பைத்தியம். சரியா? அடி சார் ஃபோன் பண்ணி கேளுச்சா.
ஆமா, அமைதியா இரு, தலைவலிக்குது.
சரி விடு.
A few minutes later.
அப்படி இப்படின்னு டைம் கரெக்டாக 9க்கு இன்னும் 20 மினிட்ஸ் தான் இருக்குது. நான் வந்து இப்போ தான் சாப்பாடே வந்துட்டு இந்த இது வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பூச்சி விழுந்துடும். ஸோ மார்னிங்க்கு தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. அதனால நம்ம வந்து ஐயோ தேங்காய் வந்து குடிக்க போகிறோம். சரி, இளநீ குடிக்க போகிறோம். இது நான் கத்தி வச்சு எடுக்கிற மாதிரி தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால என்னோட பாடி ரொம்ப ஹீட்டு. ஸோ அதனால தான் வந்துட்டு தேங்காய் இளநீ எப்பவுமே காலையில் வந்து குடிக்கிறது. இருக்க இளநீ எல்லாம் வந்துருச்சு. மறுபடியும் தூங்கியாச்சு. அதனால இப்ப என்ன பண்ண போறேன்னா, இந்த தண்ணி எடுத்து அவங்க மேல வந்து இப்படி ஊத்த போறேன்.
என்ன போமா, அமைதியா இருமா. விளாண்டு இருக்காத, டென்ஷன் ஆயிடுமா.
மாமா கோவம் வந்துருச்சு.
நீ எடுத்து ஊத்துறா அனுமா, தண்ணி ஒரு சொட்டு கூட ஊத்தி ஊத்தி சத்தியமா சண்டை போட்டுருவானுமா. அனுமா அமைதியா இருமா, விளாண்டு இருக்காதம்மா, தண்ணி ஊத்தாத சொல்லிட்டேன்.
உன்னை கடுப்பேத்துறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
சத்தியமா அடிச்சு போடு போச்சு.
இங்க அடி அடி இல்ல, இப்ப நீ என்ன அடிக்கிற, அதை நான் பாக்குறேன். சி, வந்து பெர்மிஷன் வந்து கேட்டாச்சு. ஸோ அதனால நம்ம வந்து இப்போ கேரளா கிளம்ப போகிறோம். காலையில் வந்துட்டு சாப்பாடு வந்து இங்கே அது என்ன ஊறிட்டு இருக்கு, வெந்துட்டு இருக்கு, வடிச்சிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு இப்போ தோசை ஊற்ற போகிறோம். Morning breakfast. என்னை வந்து தோசையே உனக்கு ஊற்ற தெரியாதா அப்படின்னு சொன்னேன் எல்லாருக்காகவும். தோசை ஊற்ற தெரியாதுன்னு சொன்னவங்களுக்காக நான் இப்போ தோசை சுடதான் செய்யும். சுடுறதுக்கு நீ எனக்கு ஒரு துப்பாக்கி தான் வாங்கி தரணும், அப்பதான் சுட முடியும். நான் வந்து இப்ப தோசை ஊத்த போறேன். எவ்வளவு சூப்பரா ஊத்த போறேன்னு மட்டும் பாருங்க. இந்த டைம் இந்த தோசை கரெக்டா வந்துச்சுன்னா என்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஹே ஹே ஹா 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 ஹா. தோசை நம்ம கரெக்டா ஊத்திட்டோம். இங்க பாரு, இங்க பாரு, தோசை எப்படி ஊத்திருக்கேன்னு பாரு, அழகா பாரு.
தோசை அழகா தான் ஊத்துவ. அது இப்ப எடுக்கும்போதான் தெரியும் அழகா வருமா இல்ல கலரா வருமா.
தோசை எடுக்கும்போது நான் நல்லா எடுத்து காட்டுறேன். என்னோட குக்கிங் ஸ்கில் பத்தி சில பேருக்கு வந்து இங்க தெரியல. ஒரு நாள் நீ என் சமையலுக்கு அடிமையாவ. அப்ப வந்து செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு சொல்லி நீ அழுந்தாலும் நான் உனக்கு செஞ்சு தர மாட்டேன். ஹேண்ட் ரைட்டிங்க.
சோட்டு பயல வெயிட்டிங்.
சாப்பாடு போட்டாலும் மறுபடியும் சாப்பாடு போடணும் உட்காந்துப்பா. என்னாச்சு லக்கி? என்னாச்சு ஏ லக்கி, என்னாச்சு? இன்னும் வேகவே மாட்டேங்குது. ஒரு ஸ்கின் கேர் பண்றதுக்காக நான் ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட், காஸ்ட்லி ப்ராடக்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதை வச்சு இன்னைக்கு நான் வந்து ஸ்கின் கேர் பண்ண போறேன்.
Skin care, skin care.
ஆமா, காஸ்ட்லி ப்ராடக்ட் வச்சு நான் ஒரு ஸ்கின் கேர் பண்ண போறேன். ஐயோ கருக போகுது. வந்துட்டு மாவு சரியில்லாததுனால கரெக்டா தான் வந்திருக்கு. இந்தா இங்க பாரு, எண்ணெய் ஊத்தாம ஒட்டாம எடுத்திருக்கேன். இங்க பாரு.
ஓகே,
உங்ககிட்ட பாத்தியில தோசை எப்படி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா என் தோசை இருக்க நிலைமைய பாருங்களேன். தோசையா இது பரோட்டாவான்னு தெரியல. இந்த ஆணி வச்சுதான் உடைக்கணும்.
இங்க ஒருத்தி இப்பதான் வந்து தோசை வந்து சூப்பரா சுட்டிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சூப்பரா தான் சுட்டிருக்கா.
ஆமா, தோசை சூப்பரா தான் சுட்டிருக்கேன்.
இப்ப கொண்டாந்து போட்டு ஒரு தோசை சுட்டா, அந்த தோசையை பாத்தீங்கன்னா தோசை திங்கிற ஆசையை உங்களுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி தோசை உங்க வீட்டில் யாராவது சுடுவீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. நான் இப்போ தூங்கி இருந்துச்சா நம்ம டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
மார்னிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் தோசையும் இந்த சட்னிக்கு காரம் கரெக்டா இருக்கான்னு எதுவுமே பார்க்கல.
சப்ஸா சீடு வந்து இதில் போட்டு வச்சிருக்கேன். குடிக்க போகிறேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லதாமா. நம்ம பாடியில் எவ்வளோ ஹீட் இருந்தாலும் அதை அப்படியே கம்மி பண்ணுவோம். அதனால யாருக்கெல்லாம் உடம்பு ஹீட்டாக இருக்கோ அவங்களாம் சிக்கன் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு சப்ஸா சீட் குடிச்சிருங்க. பிரைட்னிங்க்கு வந்து நம்ம ஒன்று வச்சிருக்கோம் சொன்னேன் இல்லையா, அதோட வந்து இன்னும் நமக்கு ரெடி ஆகலை. இப்போதான் வந்து அது ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நான் எடுத்து பார்த்தேன், லைட்டாக கொஞ்சம் தண்ணியா இருக்கு. அது நமக்கு நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகணும். அதனால நான் அதை அப்படியே ஃப்ரீசருக்குள்ள வச்சிருக்கேன். அது நல்லா இப்படி திருப்பி வைப்பாங்களா அதில் வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் இதை ஃபுல்லாக எடுத்து வைக்க போறேன்.
உனக்கு கட்டம் சரியில்லை. என்ன சும்மா நீ நோண்டிக்கிட்டே இருக்க? ஆ?
வந்து நம்ம ஸ்கின் கேர் பண்ண போகிறோம். டைம் இப்போ 11 o'clock ஆயிடுச்சு. அஞ்சு வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு கேரளா போக போகிறோம். நான் வந்து என்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா, நல்ல கூலிங் வந்து வச்சு விட்டுட்டேன். ரைஸ் வாட்டர், ரைஸ் இருக்கு இல்லையா, நம்ம அரிசி கழுவுறோம் இல்லையா தண்ணி, ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த ரைஸ் வாஷ் பண்ணுற அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இதில் ஊற்றி எடுத்து வச்சிருக்கேன். என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டேன். படா ஃபேஸ்ல வந்து ரப் பண்ணணும்னா என்ன வரவே மாட்டேங்குது. வந்து ஒரு வீடியோல தான் பார்த்தேன். அது பார்த்ததுலேருந்து இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. நீங்க என்னோட ப்ரீவியஸ் இருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுல வந்துட்டு லைட்டா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. என்னன்னா இதோட மகிமை தான். நம்ம ரைஸ் வாட்டர்ல ஆனா என்ன ஜில்லுன்னு இருக்கும். அதுதான். இதை மட்டும் நம்ம வந்து நல்லா ஃபேஸ்ல வந்து ரப் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். ஆனா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். ஐஸ்கிரீம் வந்து ஃபேஸ்ல வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே வந்துட்டு ரைஸ் வாட்டர் வச்சோம் அப்படின்னா இன்னும் நமக்கு நல்லது. அதை பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ரெடி ஆகணும்.
1 hour later.
Anshad, இன்னைக்கு நம்ம வந்து வீட்லயே டே இன் எடுக்கலாம்னு நினச்சோம். சாரி, மார்னிங் ரொட்டீன். இப்போ டைம் இப்போ 11 o'clock ஆச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ யூனிஃபார்ம் வந்து கொடுத்துட்டாங்க. யூனிஃபார்ம் போட்டு தான் வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக அன்ஷா ஒரு கடையில் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கோம். இது என்ன school? Saraswathi SRV. So SRV school students யாராச்சும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்கூல் முன்னாடி இருக்க ஒரு ஷாப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஆமாம், இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா போக போகிறோம். பட் கேரளா போகிறதுக்கு முன்னாடி இவங்க வீட்டில் போயிட்டு ஒரு ஹெல்மெட் இருக்கு, அதை எடுத்துகிட்டு போக போகிறோம். இல்லை அப்படின்னா அப்புறம் நமக்கு ஃபைன் போட்டுருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு டைம் 2000 ரூபாய்க்கு ஃபைன் போட்டுருக்காங்க. அந்த ரீசன்னால வந்து இப்போ நம்ம எங்கே போனாலும் கரெக்டாக ப்ராப்பராக போய்க்கிறது.
லேட்டும் ஆயிடுச்சு. அதனால நம்ம சீக்கிரமா ஃபாஸ்ட்டாக போகலாம்.
1 hour later.
So அன்ஷாக்கு ஃபைனலாக வந்துட்டு இன்விசிபிள் அந்த கம்பி போட்டுட்டாங்க. அது எதுக்குன்னா அந்த டீத்தில் வந்து கேப் விழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக போட சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் போட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சரி ஓகே, அங்கே எங்கேயாச்சும் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தோம். பட் வந்து நான் கேட்ட டிசைனில் வந்து இங்கே எங்கேயும் இல்லை, இருக்கும். பட் எங்களுக்கு வந்து தேடுறதுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ அன்ஷாக்கும் டைம் ஆனதுனால நாங்கள் அங்கேருந்து சீக்கிரமாக சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வர வழியில் சரி அவ்வளோ வீடியோஸ் எடுக்க வேண்டாம், ஏன்னா வண்டியில் வர வர நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது இல்லையா. ஸோ அதனால் நான் வந்து அவ்வளோ வீடியோ எடுக்கலை. இங்கேருந்து நம்ம வந்து இன்னொரு ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். அது என்ன பிளேஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷா சனுஃபர் சேனலில் வரும். நம்ம லக்கி வேறு சாப்பிட்டுட்ருக்கான்.
2,000 years later.
Hi guys, so time வந்து இப்போ எவ்வளோனா வந்துட்டு ஒரு 10 or 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு 10 o'clock இருக்கும். மார்னிங் ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தது நம்ம எண்டிங்கே இல்லாமல் கேரளா போயிட்டு ரிட்டர்ன் கேரளா வந்ததும் ஒரு சில வேலைகள்லாம் இருந்துச்சு. அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஜும்மா டே, பட் வந்து தொழுக முடியலை. என்னால் வந்து தொழுக முடியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால வந்து தொழுகக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு நான் தொழுகலை. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து ஒரு பிளேஸுக்கு போய் அப்புறம் சில திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அன்ஷா சனுஃபா சேனல்ல சொல்கிறேன். என்னன்னா நான் அன்ஷா சேர்ந்து தான் வந்து அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு அந்த சேனலை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? ஸோ டைமும் வந்து ஆயிடுச்சு. இன்னும் நான் சாப்பிட்றதுக்கு இது சமைக்கல. அன்ஷாவை தான் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு தோசை மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம காலையில் எடுக்க வேண்டிய வீடியோ நைட்டு வரைக்கும் நமக்கு இழுத்துருச்சு. சொப்பா இப்போ சுத்தமாக எனக்கு வந்து முடியலை. அதனால நம்ம இந்த வீடியோ வந்து இதோட கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு இன்னொரு ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து அன்ஷா சனுஃபா சேனலில் வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ நான் அதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அண்ட் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா, இங்கே இப்போதான் ஒருத்தன் ஓடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கொடுக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, தூங்கணும் போயிட்டு. பாய் அனுஃபியன்ஸ்.